அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு பதிவு. என்ன பதிவுனா, கருத்தும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். சரியா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேவா? என்னென்னு பார்க்கலாமா? ம் இப்போல்லாம் வந்து திருமண மேடையில் புது மாப்பிள்ளையும் பொண்ணும் ட்ரெண்டிங்கிற பேரில் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு ஆடுறாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க தானே? அது இப்போ எல்லாமே வந்து அதுதான் வந்து அவங்களுக்கு ஃபேஷனாக இருக்குது. அதனால எல்லாருமே ஆடுறாங்க. ஆனால் அப்படி ஆடும்போது அந்த மாப்பிள்ளையோட நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்க, நினைப்பாங்க? கெஸ் பண்ணீங்களா ஏதாவது? நான் சொல்லட்டுமா? ஆடுற மாப்பிள்ளை ஆடு, உனக்கு இதுதான் நீ ஆடுற கடைசி ஆட்டம் அப்படின்னு அவங்க மைண்ட் வாய்ஸ் சொல்லும். அதே பொண்ணோட தோழிங்க என்ன நினைப்பாங்க? இதுக்கு பதில் நீங்கள் சொல்கிறீங்க. சரியா? யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் நானே என்னோட அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி பின் பண்ணுறேன். ஓகேவா? Okay, bye, see you all.